அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 முதற்கட்டமாக சான்றிதழ் சரிபார்ப்பு பணிகள் 12/5/2025 முதல் 14/5/2025 வரை நடைபெற்று முடிந்தது. அடுத்த கட்டமாக ஆன்லைன் அப்ளிகேஷனில் கரெக்ஷன் செய்வதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த கரெக்ஷன் மூலமாக கட் ஆஃப்குள்ளார இடம்பெற்ற 21 ஆசிரியர்களது பெயர் பட்டியல் வந்து வெளியிடப்பட்டு அவங்களுக்கெல்லாம் 16/5/2025 TRB அலுவலகத்தில் சிவி நடைபெற்று முடிந்துவிட்டது. இப்போ இறுதியாக சிவிக்கு ஆப்சண்டான எல்லா டீச்சர்ஸுக்குமே வீட்டுக்கு கால் லெட்டர், அனெக்சர் 1, அனெக்சர் 2 படிவத்தோட வீட்டுக்கு வந்து லெட்டர் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. 22/5/2025 காலை 9:30 மணிக்கு TRB அலுவலகத்தில் இறுதியாக அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த சிவியில் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிறத அந்த லெட்டரில் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது இன்னைக்கு தான் வந்து இந்த ஆப்சண்டான டீச்சர்ஸ் எல்லாருக்குமே கலந்தாய்வு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி வீட்டுக்கு வந்து லெட்டர் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு சிவியில் கலந்து கொண்ட ஒரு ஆசிரியர் நண்பர் வந்து நம்மக்கிட்ட தகவல் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து டீட்டெயிலாக சொல்ல விரும்பலை. இன்றைக்கி வந்து 3ல் 1 பங்கு ஆசிரியர்கள் வந்ததாக அவர் வந்து நம்மக்கிட்ட சொன்னாங்க. அதே போன்று 25 ஆசிரியர்கள் இன்றைக்கி சிவியில் வந்து கலந்துக்கிட்டாங்க. யார் யார் கலந்துக்கிட்டாங்க, என்னென்ன மாதிரி ப்ராப்ளம் இருந்தது அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்ல. அவங்கக்கிட்ட ஒரு சில சர்டிஃபிகேட் இல்லாததாகவும் அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட டைம் கொடுத்து இதுக்குள்ளார நீங்கள் வந்து சர்டிஃபிகேட் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி அனுப்புனதாக நம்மக்கிட்ட வந்து தகவல் வந்து ஷேர் பண்ணாங்க. இப்போ அடுத்ததாக ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து எப்போது வெளியிடுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னா மே 26, 27, 28 இந்த 3 தினங்களுக்குள்ளார ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியாகுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா மே எண்டுக்குள்ளார ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக TRB வந்து வெளியிட்டுருவாங்க. அதற்கான விரைவான நடவடிக்கை வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. எந்த விதமான ஒரு சிறு தவறும் கூட இல்லாத வகையில் தான் அந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து நமக்கு வெளியிட இருக்கிறாங்க. அதே போன்று ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட்டாச்சுன்னா அடுத்தடுத்த ப்ராசஸ் எல்லாமே மிக விரைவாக இருக்கும். அதை வந்து எல்லாருமே கான்ஃபிடென்ட்டோடு நீங்கள் இருக்கலாம். ஒன்ஸ் வந்து லிஸ்ட் வந்து அவங்க கொடுத்துட்டாங்கன்னா அடுத்ததாக கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த சார்ந்த துறை, அதாவது நீங்கள் எந்த துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களோ அந்த துறையிலிருந்து உங்களுக்கு ப்ரெஸ் நியூஸ் வாயிலாகவோ தொலைபேசி வாயிலாகவோ அல்லது கடிதம் வாயிலாகவோ மெயிலில் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் இன்டிமேஷன் கொடுப்பாங்க. உங்களுக்கு வந்து கலந்தாய்வு குறித்த தகவல் வந்து கொடுத்து விரைவாக எல்லா ப்ராசஸுமே கண்டிப்பாக முடிச்சிடுவாங்க. எல்லாருமே நம்பிக்கையோடு இருங்க. அதே போன்று காலி பணியிடங்களை அதிகரிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லோருடைய மிகவும் நியாயமான கோரிக்கை. 11 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அப்பாயின்மெண்ட் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக எல்லாருமே எதிர்பார்க்கிறது கரெக்டு தான். இப்போ இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை வந்து முழுவதுமாக நிரப்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய நியாயமான கோரிக்கை. இதை சார்ந்து மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் போது ஒரு தெளிவான விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாருக்குமே நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக தமிழ்நாடு அரசு வந்து இதில் வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய விருப்பம். கண்டிப்பாக அது நடக்கணும்னு சொல்லி நம்மளும் விருப்பப்படுறேன். கண்டிப்பாக அதற்கான கோரிக்கையுமே நம்ம வந்து தொடர்ந்து ஆசிரியர்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அவர்களுடைய முயற்சி வெற்றி பெறுவதற்கு என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதே போன்று இந்த ரிசர்வேஷன் வந்து எப்படி ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கிலீஷ் வெர்ஷன் இருக்குது, நீங்கள் தமிழ் வகையிலுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டீட்டெயிலாக படித்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ரிசர்வேஷன் வந்து ஃபாலோ பண்ணுவோம், மற்ற அதாவது இப்போ நீங்கள் எலிமெண்ட்ரி எஜுகேஷனாக இருக்கட்டும், எம்பிசி டிஎன்சி டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், இதேபோல் மாற்றுத்திறனாளிகள் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், டிடபிள்யூடி ஏடிடபிள்யூக்கெலாம் எப்படி வந்து ஃபில் பண்ணுவோம், யாரை வந்து நாங்கள் அந்த நலத்துறை பள்ளிகளுக்கு வந்து ஃபில் பண்ணுவோம், அதே போன்று எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டான்னா அதில் சூட்டபிள் கேண்டிடேட் இல்லைன்னா நாங்கள் எப்படி வந்து அதை ஃபில் பண்ணுவோம், டெஸ்டிடியூட் விடோவுக்கு வந்து எப்படி ஃபில் பண்ணுவோம் அப்படிங்கிறதுல எல்லாமே டீட்டெயிலாக நோட்டிஃபிகேஷனில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாருமே நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை படித்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து டவுட் வந்து வரவே வராது. துல்லியமாக நமக்கு வந்து இந்த ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிடும் போது நீங்கள் கரெக்டாக அந்த ஃபார்மேட் படி தான் நமக்கு வந்து வெளியிடுவாங்க. அக்யூரேட்டாக எவ்வளவு இடங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் அடன்டம் நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருந்தாங்களோ அதனை அடிப்படையாக வைத்து மட்டுமே நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து வெளியிட இருக்கிறாங்க. கண்டிப்பாக இதை சார்ந்து டிஆர்பி வெப்சைட்டில் இன்ஃபர்மேஷன் வந்துன்னா நான் உங்ககிட்ட உடனுக்குடன் பகிர்ந்துக்கிறேன். அதே போன்று நமக்கு வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிட்டதுக்கு அப்புறம் இந்த டென்டேட்டிவ் வேக்கன்சியுமே எனக்கு தெரிந்த வகை வரைக்கும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அது வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் மிக்க நன்றி.